கைஸ், varanasi படத்துக்கு மேலே எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹைப் கிளம்பியிருக்கு. ஏன்னா இப்போ ரிலீஸ் ஆன கிளிம்ஸும் சரி, ரிலீஸ் ஆன அந்த போஸ்ட்டும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா வைப்பு, பயங்கர வைப்பு வந்து கொடுத்துருக்குது. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மேக்கிங்காக இருக்கட்டும், காஸ்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வெறித்தனமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியங்கா சோப்ரா அண்ட் வந்து பிருத்திவிராஜ் இவங்க இந்த படத்தெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது, ஸோ இந்த படம் ஒரு 100% பயங்கரமான பேன் இண்டியா பட்ஜெட்டில் உருவாக போகிற படம். ஸோ இது வந்து பீரியாட்டிக் படம் அப்படின்றனால படத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பொருள் செலவு இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்களே நம்ம rajamouli வந்து எந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட்டாக இருக்கட்டும், அந்த மேக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே அந்த அளவுக்கு ரீத்தனமாக கொண்டு போய் தான் தெரியும். ஸோ இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த varanasi படத்தை மேக்கிங்கில் கொண்டு போகிறாரு, செதுக்குறாரு அப்படின் போது இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவில் தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்போ என்ன தகவல் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் பிருத்திவிராஜுக்கு பதிலாக வில்லன் ரோலுக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரை தான் வந்து முடிவு பண்ணி வச்சிருந்தாராமா நம்ம maheshbabu அவர்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம rajamouli இப்போ சொல்லியிருக்காரு. ஸோ சார், இந்த படத்தில் ரஜினி சார் போடலாமே, வில்லன் ரோலுக்கு சூப்பராக இருக்குமே, பயங்கரமான ஒரு பேன் இண்டியா படமாக இது இருக்குமே அப்படின்னு மாதிரி சொன்னதுக்கு, ஸோ இந்த படத்தில் ரஜினி சார் போட்டால் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் ரஜினி சாருக்கு சம்பளம் போயிடும். ஸோ அதனால ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால ரஜினி சாரை இந்த படத்தில் கேமியோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ கேமியோ அப்படின்னா ஒரு 2 கோடி 3 கோடி கொடுத்தா போதும். ஸோ ஒரு 10 நிமிஷம் சீனு, 5 நிமிஷம் சீன், இந்த மாதிரி சீனுக்கு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இந்த படத்தில் கேமியோவாக சூப்பர் ஸ்டாரை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் கேமியோ போட்டாங்க அப்படின்னா மரண பங்கமாக இருக்கும் அப்படி தான் உண்மையான விஷயம். ஸோ சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கால் ஷீட் அப்படின்றது varanasi படத்தோட சைட்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பயங்கர பிஸியாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவர் 173 படத்தோட அந்த ட்ராப்புக்கு அப்புறமா கொஞ்சம் அப்செட்டாக இருக்காரு அப்புறமா சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம தலைவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாரு. varanasi படத்தில் கமிட் ஆனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாரோட எதிர்பார்ப்போம். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.